மேல்மலையனூரில் கூட்ட நெரிசலை தவிர்க்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கை டி ஐ ஜி உமா ஆய்வு செய்தார். கரூரில் நடைபெற்ற அரசியல் பிரச்சாரத்தில் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த துயர சம்பவம் மாநிலம் முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து வரும் செவ்வாய்க்கிழமை நடைபெறும் அமாவாசை தினத்தன்று மேல்மலையனூர் அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோவிலில் பெருமளவில் பக்தர்கள் வருகை தரவுள்ள நிலையில் கூட்ட நெரிசலை தவிர்க்கவும் பக்தர்கள் பாதுகாப்பை உறுதி செய்யவும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. விழுப்புரம் மாவட்ட சரக டி ஐ ஜி உமா அவர்கள் தலைமையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சரவணன் உள்ளிட்ட போலீஸ் அதிகாரிகள் நேரில் ஆய்வு மேற்கொண்டனர். அவர்கள் ஊஞ்சல் உற்சவம் நடைபெறும் மண்டபம், கோவில் பிரகாரம், கம்பத்துக்குள் மானியம், தற்காலிக பேருந்து நிறுத்தம் உள்ளிட்ட இடங்களை பார்வையிட்டு கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்தும் வகையில் தேவையான வழிகாட்டுதல்களை வழங்கினர். மேலும் பக்தர்கள் அதிகம் கூடும் பகுதிகளில் பாதுகாப்பு ஏற்பாடுகளை பலப்படுத்துமாறு இந்து சமய அறநிலையத்துறை உதவியாளர் சக்திவேல் அவர்களுக்கு ஆலோசனைகள் வழங்கப்பட்டன. கரூரில் ஏற்பட்ட துயர சம்பவத்தின் பின்னணியில் மேல்மலையனூர் அமாவாசை தினத்தில் எந்தவித அசம்பாவிதங்களும் நடைபெறாமல் இருக்க காவல்துறை முழுமையான முன் தயாரிப்பில் ஈடுபட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.